வணக்கம் அன்புறவுகளுடைய புரட்சி தலைவருடைய அற்புதமான பாடல் நேற்று இன்று நாளை படத்தின் தலைப்பு அருமையான தலைப்பு அந்த படத்தில் புரட்சி தலைவருக்காக யசுதீபம் டி எம் சௌந்தரராஜன் ஐயா பாடிய ஒரு அற்புதமான பாடல் பாடல் இதோ இதோ உங்களுக்காக നാൻ പഠിത്തൻ കാഞ്ചികളെ நேற்று ഇതോ நேத்து அதை நான் உனக்கு சொல்லட்டுமாயிருந்தேன் என்றும் நல்லவர்க்கு வாழ்வரும் நாளை இது அறிஞர പോലെ തമ്പി നാം പഠിത്തൻ കങ്കിലെ നേത്ത് അതെ നാം നമുക്ക് ചൊല്ല இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார் அவர் இடையிலே போல் தந்தை அணிந்தார் இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார் அவர் இடையிலே போல் தந்தை அணிந்தார் ஏனையாக தாழ்ந்ததற்கு உதவி புரிந்தார் இன்று ஏசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார் இன்று ஏசுவோர்கள் பதவியடைந்த தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமாயிருந்தேன் நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது தலைச்சனை நாள் முழுக்க இருந்தார் நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது தலைச்சனை நாள் முழுக்க கண்ணாயிருந்தார் ஏற்றுக்கொண்ட பருவிக்கெல்லாம் பெருமையிட்டார் தம்பி நீ குடும்பம் ஒன்றுக்குத்தான் பருமையிட்ட കുടുംബം ഒന്ന് വരുമയെ തന്നി പഠിത്ത അതിൽ നാക്ക് മായും നല്ലവർക്ക് വാഴ വരും ഇത് അറിഞ്ഞരണ എഴുതി വെച്ചവോ திரு திருவாய் கோட்டுவது பொதுநலத்துண்டு ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தான் சுயநலம் உண்டு திரு திருவாய் கோட்டுவது பொதுநலத்துண்டு ஊரா தெரிந்து கொள்ள படம் பிடித்தான் சுயநலம் உண்டு மக்கள ஒாம் மனதில் கொள்ளுவார் தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமாயின்று வீட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போடு கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகரசபையிலே வீட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போடு கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகரசபையிலே ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் வீட்டினார் தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார் தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார் தம்பி நான் படித்தேன் காஞ்சலிலே நேத்து அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று புரட்சித் தலைவருக்கு இன்று எழுதிய அடுத்த பாடல் கேட்பவர்கே காலம் என்று எண்ணி விடாதே நான் கை கொடுக்கும் மறந்துவிடாதே கேட்பவர்கே காலம் என்று எண்ணி விடாதே நான் கை கொடுக்கும் மறந்துவிடாதே ஒரு நாள் இந்த நிலைமைக்குள்ள மாறுதல் உண்டு அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு அந்த மாறுதலை செய்வதற்கு ஒரு சம்பவம் என்பது நேற்று அதை சரித்திரம் என்பது என்று அது சாதனையாவது நாளை வரும் சோதனை தான் இடைவேளை ஞாபகம்